இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாக இருக்கிறார். வசனம் யாத்திராகமம் பதினாலு பதினாலு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பாருங்க, எகிப்தியர் பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வருகிறார்கள். இதை பார்த்தோன்னே இஸ்ரேல் ஜனங்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. யாத்திராகமம் பதினாலு பதிமூணுல பார்க்க முடியும். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பாருங்க, இந்த வேளையில நமக்கு கர்த்தர் பேசுகிற ஒரு காரியம், நீங்க எதை குறித்து யோசிக்கிறீங்க, நீங்க எதை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்க? பாருங்க, நீங்க அநேக முறையில எல்லா பிரச்சனையும் எல்லாம் சேர்த்து ஒன்றாக பிடித்து கொண்டு முயற்சிக்கிறதுனால நீங்க சோர்ந்து விட்டீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் என்று தேவன் சொல்லுகிறார். பாருங்க, ஒரு நபர் தாங்கக்கூடிய அளவுக்கு அதிக சுமைகளை நீங்க சுமந்து கொண்டு இருக்கிறீங்க. அதனால நான் சொல்வதை தெளிவாக கேளுங்க. நான் உங்களுடைய பாதுகாவலர், நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பவர், நான் நான் உங்களுடைய பலனாய் இருக்கிறேன். நீங்க விட்டு கொடுக்க நினைக்க போதெல்லாம், என்ன செய்வது என்று தெரியாத போதெல்லாம் நான் தலையிடுகிறேன். எனக்கு ஏற்கனவே உங்க மேல ஒரு திட்டம் இருக்குது. நீங்க சமாதானமா இருங்க, அதிகமா யோசிப்பதை நிறுத்துங்க, கவலைப்படுவதை நிறுத்துங்க, என்னால மட்டும்தான் எல்லாம் மாற்ற முடியும் என்பதை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை நிறுத்துங்க. நான் ஏற்கனவே திரைக்கு பின்னால் நான் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். முன்னால் என்ன வரப்போகிறது என்பதே எனக்கு தெரியும். உங்களை நான் அதிகமான சுமைகளை எடுத்துக்கொள்ள விட மாட்டேன். என் வாக்குறுதியில நீங்க ஓய்வெடுங்க. கடக்க முடியாதது என்று நீ நினைக்கும் செங்கடலை நான் பிரிக்கிறேன். நீ செங்கடல் கடக்கிற தருணம் வந்துடுச்சு, நெருங்கி விட்டது. அதனால என் மீது உங்க கண்களை வைத்திருங்க என்று தேவன் இந்த கால வேளையில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, இப்படியாக தேவனுடைய வார்த்தையில நம்ம கேட்கும் பொழுது யாத்திராகமம் பதினாலு இருபத்தி ஐந்துல, அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள் என்றார்கள். பாருங்க, எதிரிகள் பயந்துட்டு ஓடுற தருணம் வந்து விட்டு வந்து விட்டது. அதை விசுவாசிக்கலாம். பாருங்க, யாத்திராகமம் பதினைந்து மூணுல பார்க்கிறோம், கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அப்ப அவருடைய நாமம் நாமம் தரித்த நான் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். ஆமென். பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்க திருப்பி பயப்படுகிற சூழ்நிலை வருது.
யாத்திராகமம் ஒன்று முப்பதுல பார்க்க முடியும். உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்ததெல்லாவற்றை போலவும் வனாந்தரத்திலே செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீ அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உனக்காக யுத்தம் பண்ணிட்டு இருக்க அதே தேவன் தான் இன்னைக்கும் உனக்கு யுத்தம் பண்ணுவார். எந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க, என்ன பலவீனத்தை பார்த்து பயப்படாதீங்க. கர்த்தர் நமக்குள்ளாக இருக்கிறார், கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். நம்மை நடத்துகிற தேவன் அவர் வல்லவர், சர்வ வல்லவர், அவர் நாமம் கர்த்தர் என்று நம்ம விசுவாசிக்கும் பொழுது கண்டிப்பாக பாருங்க நம்ம வெற்றியை பார்க்க முடியும். உபாகமம் மூன்று இருபத்தி ரெண்டுல இப்படியாக நம்ம பார்க்கிறோம், அவர்களுக்கு பயப்படாதீங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமா, இந்த காலை வேளையிலும் நமக்காக நமக்கும் தேவன் சொல்லுகிற காரியம், நம்ம எதை குறித்து பயப்பட வேண்டாம் இல்லையா? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நமக்கு துணையாக இருக்கிறார், நம் பக்கம் இருக்கிறார் நம் தேவன். சரியா? அப்போ அவருடைய ஆஹ் அவருடைய நாமம், அந்த கர்த்தர் என்ற நாமமே நமக்கு யுத்தம் பண்ணுவாராம். பாருங்க, என்ன பிசாசு கொண்டு வருகிற பிரச்சனைகளும் மனுஷரிக மனுஷிக வல்லமைகளும் தேவன் இந்த காலை வேளையிலே முறியடித்து விட்டார் என்று நம்ம பிரகடனம் பண்ணுவோம். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழுல உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நம்மளை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டத்துக்கு எதிராக நீங்க வேலை செய்யற இடத்துல எதிராக யார் செயல்பட்டாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், வீடுகள், சொத்துகள் எதுவா இருந்தாலும் கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணி அதை வாங்கி கொடுப்பார். உங்க திருமணத்துக்கு எதிராக செயல்படுகிற எல்லா கிரியைகளும் வாய்க்காமலே போகும். இல்ல, உங்க குழ குழந்தை பாக்கியத்துக்கு தடையா இருக்கிற எல்லா சத்ருவின் கிரியைகள், சமாதானத்துக்கு எதிராக செயல்படுகிற எல்லா சத்ருவின் கிரியைகள் இயேசு நாமத்தினால வாய்க்காமலே போகுது. பாருங்க, நம்மளுடைய கண்களை தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மேல நம்ம வைக்கும் பொழுது பாருங்க, நின்று கொண்டு கர்த்தர் நமக்கு செய்யும் ரட்சிப்பை நம்ம பார்ப்போம். கண்டிப்பா இனி எந்த எகிப்தியரும் நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல, நம்ம சரீரத்துல வரவே மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் தியானித்தது போல ஆண்டவரே, யுத்தம் உங்களுடையதப்பா, எங்களுடையது அல்ல ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அநேக காரியங்களை குறித்து எங்கள் இருதயத்திலையும் நாங்கள் ஆண்டவரே க கஷ்டப்பட்ட நிலையில ஆண்டவரே, போராடி கொண்டிருந்த நிலையில ஆண்டவரே அப்பா, பிசாசானவன் அநேக பொய்களை வைத்து ஆண்டவரே பொய்யாக நடத்தி வந்த அந்த நாட்களை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இதுலேருந்து எங்களுக்கு நீர் பரிபூரண விடுதலை கொடுத்து விட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஏன்னா எங்கள் சு சுமைகளும் நாங்கள் சுமக்க இந்த சரீரத்துக்கு பலன் கிடையாது ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பலன் நீங்களா இருக்கிறீங்கப்பா. எங்க இருதயத்தின் காரியங்கள், சுமைகள், போ போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீர் உங்கள் கரத்துல நாங்க சரண்டர் பண்ணுகிறோம் கர்த்தாவே. நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணி ஆண்டவரே எங்களை ஜெயத்தையும் ஆண்டவரே உங்களுடைய திட்டத்தின்படி எங்க வாழ்க்கை வாழும் எங்களை வழி நடத்தும்படி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.